வணக்கம் நண்பர்களே, இது Aara Updates. நான் உங்கள் raghavendraaara. இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே நீங்கள் செய்து விடுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு அறிவிப்புகளாக உள்ளங்கையில் வந்துவிடும். இன்றைக்கு நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி. இந்த மூன்று முகாம்களிலும் உள் பஞ்சாயத்துகள் ஒன்றை மிஞ்சும் மற்றொன்று என்ற அளவில் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதிமுக நடக்கிற பஞ்சாயத்து உங்க எல்லாருக்கும் தெரியும். செங்கோட்டையன் எடப்பாடிக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி கெடு விதித்தார். அந்த கெடு இன்று செப்டம்பர் 15ஆம் தேதியோடு முடிகிற இந்த நிலையில் நாளை செப்டம்பர் 16ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி செல்கிறார். இப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வைஸ் பிரசிடென்ட் திரு CP Radhakrishnan அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து சொல்வதற்காக எடப்பாடி பழனிசாமி செல்கிறார் என்று அந்த கட்சி வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டாலும், இந்த டெல்லி பயணத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் எடப்பாடி சந்திப்பார் என்று அழுத்தமாக கூறுகிறார்கள். அதுல ஏற்கனவே செங்கோட்டையன், டிடிவி, OPS, Sasikala அந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்குள் annamalai அவர்களை மையமாக வைத்து மீண்டும் மீண்டும் சர்ச்சைகளும் பரபரப்புகளும் எழுந்து கொண்டே இருக்கின்றன. அதாவது அவர் கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த மாநில தலைவர் பதவிக்கு அவர் மட்டும்தான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அதனால ஏகமனதாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று அன்று மாலை ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனதுடைய எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டிருந்தார். அந்த பதிவுல இதுவரை இருந்த மாநில தலைவர் Annamalai பற்றியும் அமித்ஷா ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது Annamalai யின் ஆர்கனைசேஷனல் ஸ்கில்ஸ், அந்த அமைப்பு திறமை, அவருடைய கட்சிக்காக அவருடைய ஸ்கில்ஸை தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திக் கொள்ளும் என்று அடிஷனலாக Annamalai யை பற்றியும் அமித்ஷா அந்த அறிவிப்பிலே இணைத்திருந்தார். இது அப்போது உடனடியாக annamalai ஆதரவாளர்கள் உடனே அவர் தேசிய பொதுச் செயலாளர் ஆயிடுவாரு, அடுத்தது அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க போறாங்க, இப்படி இப்படின்ட்டு ஒரே எதிர்பார்ப்புகள் அதிகமான. ஆனால் annamalai அடுத்தடுத்த நாட்களிலேயே Annamalai யுடைய வார்த்தைகளும் அவருடைய செயல்பாடுகளும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சற்று தள்ளி இருப்பது போலவே இருந்தன. பாரதிய ஜனதா கட்சியுடைய நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் அவர் ஏற்பாடு செய்கிற கூட்டங்களை annamalai அட்டன் செய்வதில்லை. அதே நாளில் அதே நேரத்தில் வேறொரு தனியார் நிகழ்ச்சிகளிலே அவர் கலந்து கொள்வதை வழக்கமாகவே வைத்திருந்தார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியையும் அவர் வெளிப்படையாக விமர்சித்தார். இது எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நான் தேசிய தலைமை சொல்றதை நான் கேட்டு நடந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் ஒரு தனி மனிதன், எங்கிட்ட இதை பத்தி நான் கேட்காதீங்க, அதுக்குன்னு உள்ள ஆட்கள்கிட்ட போய் கேளுங்க, எனக்கும் இந்த கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்னார். அடுத்ததாக மீண்டும் மீண்டும் அவருடைய அந்த கருத்துக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் ஏற்கனவே இருந்த அந்த பழைய கசப்பை இன்னும் அப்படியே மெயின்டைன் செய்வதாகத்தான் அவருடைய பேட்டிகள் எல்லாம் இருந்தன. இந்த நிலையில்தான் சில வாரங்களுக்கு முன்பு நெல்லையிலே நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாட்டிலே, பாரதிய ஜனதா கட்சியுடைய பூத் கமிட்டி மாநாட்டிலே அமித்ஷா அவர்கள் பங்கு கொள்ள வந்தார். அந்த மாநாட்டில் பேசும்போது annamalai அடுத்த முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமர வைக்க வேண்டியது தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருக்கிற ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை அப்படின்னு ஒரு பேச்சை பேசினார். என்னடா அது, எடப்பாடி பழனிசாமியை அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தைகளால் விமர்சித்த Annamalaiயா இப்போது அவரை முதலமைச்சராக ஆக்குவேன் என்று சொல்கிறார் என்று அதுவும் ஒரு வியப்புக்குள்ளானது. ஆனால் அதற்கு அடுத்த சில நாட்களிலேயே கோயம்புத்தூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் annamalai பேசிய பேச்சு அக்கட்சியின் தேசிய தலைமை வரை அந்த வீடியோவோடு, அவர் பேசிய நிகழ்ச்சியின் அந்த வீடியோவோடு எடுத்துச் செல்லப்படுகிறது. அப்படி என்ன பேசினாரு அப்படின்னு கேட்டா, எனக்கும் அதிமுகவுக்கும் உரசல் இருந்தது, நான் என்னெல்லாம் செஞ்சோனோ அதில் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்காகத்தான் செஞ்சேன், மற்றபடி அவரும் விமர்சிச்சாங்க, நானும் விமர்சிச்சேன். ஊழல்னு வந்துட்டோம்னா நம்ம யார் பண்ணாங்க, எந்த கட்சி பண்ணாங்கன்னு நம்ம பார்க்கக்கூடாது, யார் செய்தாலும் அதை பற்றி விமர்சிக்க வேண்டியது எனக்கு கடமை, அப்படித்தான் நானும் விமர்சித்தேன் என்று சொன்ன annamalai அந்த நிகழ்ச்சியில சொல்றாரு, 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றும் வலிமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. அதனால எந்த கட்சியோட சேர்ந்தால் நமக்கு நன்மையோ அந்த கட்சியில தேசிய தலைமை முடிவுல சேர்ந்திருக்காங்க. இப்போதைய நிலவரப்படி திராவிட முன்னேற்ற கழகம் 40% வாக்குகள் என்ற வலிமையை பெற்றிருக்காங்க. இன்னமும் அதாவது இந்த தேதி வரைக்கும் அவர் பேசி செப்டம்பர் முதல் வாரத்தில் அவர் பேசுகிறார், இந்த தேதி வரைக்கும் திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருப்பதாக தெரியவில்லை என்று annamalai சொல்கிறார். அப்படி இந்த dmk அரசுக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா அப்படின்றது வர்ற டிசம்பர், அதுக்கப்புறம் 2026 பிப்ரவரி மார்ச்ல தான் அப்படி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கான்னு தெரிய வரும் என்றும் annamalai பேசியிருக்கிறார். இப்படி அவர் தொடர்ந்து அதிமுக கூட்டணிக்கு எதிரான தன்னுடைய இந்த விருப்பத்தை அவர் சூசகமாக முதலில் வெளியிட்டார். அப்புறம் தேசிய தலைமையின் உத்தரவின் பேரில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்குவேன் என்று அந்த கூட்டத்திலே பேசினார். அதற்கு பிறகு திமுகவுக்கு 40% கூட்டணிக்கு அந்த வலிமை இருக்கிறது, இன்னும் திமுக அரசுக்கு எதிரான மனநிலை ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்றெல்லாம் இப்படி இப்படி சொல்லி வருகிறார். இதெல்லாமே தொடர்ந்து தேசிய தலைமைக்கு எடுத்து செல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் annamalai தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் செய்த விஷயங்களும் அவருடைய bjp கட்சியினராலேயே அம்பலப்படுத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் கோயம்புத்தூரில் அவர் கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய் மதிப்பில் வாங்கிய விவசாய நிலத்தை பற்றி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கல்யாணராமன் அவரே சமூக தளங்களில் வெளியிட்டார். யூடியூபர் மாரிதாஸ் Annamalai யின் பெயரை போடாமல் சில பதிவுகளை வெளியிட்டார். அதன் பிறகு அந்த டாக்குமெண்ட்டுகள் எல்லாம் வெளிவந்தன. இந்த நிலையில் annamalai எதற்கும், அதாவது அவர் மீது எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இதுவரை எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, எதற்கும் விளக்கம் கொடுக்காத annamalai இந்த விஷயத்தில் ஒரு நீண்ட அறிக்கையை அவர் வெளியிட்டிருந்தார். இது வந்து நான் வங்கி கடன், என்னுடைய சேமிப்பு இந்த அடிப்படையில் தான் வாங்கியிருக்கேன் என்று சொன்னார். அதற்கும் பிஜேபியின் annamalai எதிர்ப்பாளர்களிடமிருந்து தொடர்ந்து பதிலடிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த டாக்குமெண்ட்டுகள் எல்லாம் பாஜகவில் இருக்கும் முக்கியமானவர்களாலே தான் அவர்களுக்கு வழங்கப்பட்டு சமூக தளங்களில் வெளியிடப்படுகிறது என்று annamalai தன்னுடைய வட்டத்தில் மிக உறுதியாக பேசிட்டு இருக்கார். இந்த நிலையில Annamalaiயை இப்படியே வச்சிருக்கலாமா? தேர்தல் நெருங்க நெருங்க இவர் annamalai கொடுக்கிற பேட்டிகள் பாஜகவுக்கு பலமாக இருக்குமா அல்லது பாஜக அதிமுக கூட்டணிக்கு பலவீனமாக இருக்குமா என்ற பட்டிமன்றம் தொடர்ந்து நடந்து வருகிறது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் இப்போது அமைத்திருக்கிற புதிய அந்த நிர்வாகிகளில் Annamalaiயுடைய ஆதரவாளர்கள் யாரும் இல்லாமல் அவர் பார்த்துக் கொண்டிருக்கிறார். Annamalaiயோடு ஒட்டி உறவாடிய அமர் பிரசாத் ரெட்டி இப்போது நயினார் நாகேந்திரனின் மகன் நயினார் பாலாஜியோடு ஒட்டி உறவாடுகிறார். அந்த வகையில் அமர் பிரசாத் ரெட்டி மட்டும்தான் இப்போது புதிய இந்த நிர்வாகிகள் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கிறார். தவிர Annamalaiயுடைய ஆதரவாளர்கள் யாருக்கும் இப்போதைய இந்த புதிய பாஜக மாநில நிர்வாகிகள் பட்டியலில் இடமில்லை. இப்படிப்பட்ட நிலையில் Annamalaiயை என்ன செய்வது என்று ஒரு பக்கம் டெல்லியும், நாம் அடுத்து என்ன செய்வது என்று Annamalaiயும் தீவிரமான ஆலோசனையில் இருக்காங்க. இதுல முதல் கட்டமா Annamalaiக்கு ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை விடும் வகையில் அவருக்கு தற்போது இருக்கிற இசட் பிரிவு பாதுகாப்பை ரத்து செய்வது அல்லது குறைப்பது என்ற ஒரு ஆலோசனை மத்திய உள்துறை அமைச்சக வட்டாரத்தில் நடப்பதாக பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் சொல்றாங்க. அதாவது annamalai வந்து பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்த சில மாதங்களில் 2021 பிப்ரவரியிலேயே அவர் மாநில துணைத் தலைவராக இருக்கும் போதே அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஞ்ச நாள்ல அதை குறைத்து அவருக்கு எக்ஸ் பிரிவு பாதுகாப்பாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு 2022 ஏப்ரல்ல அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2023 ஜனவரி மாதம் அவருக்கு இப்போது இருக்கிற இசட் பிரிவு பாதுகாப்பு அவர் கொடுத்தாங்க. இந்த நிலையில் annamalai மீதான தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டும் வகையில் அமித்ஷா அவருக்கு வழங்கப்பட்டு வந்த annamalai வழங்கப்பட்டு வந்த இசட் பிரிவு பாதுகாப்பை ரத்து செய்வது, திரும்ப பெறுவது அல்லது குறைப்பது என்ற ஒரு ஆலோசனையில் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். annamalai என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, annamalai முக்கியமான, அதாவது அவருக்கு நெருக்கமான சில நலம் விரும்பிகளோட கோயம்புத்தூரில் இருக்கிற பல்லடத்தில் இருக்கிற பண்ணை வீட்டில் அடிக்கடி ஆலோசனை மீட்டிங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஆலோசனை கூட்டங்கள் இங்க நடத்துறாருன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வெளி மாநிலத்திலே இருக்கக்கூடிய தனக்கு நெருக்கமான ஒரு ஜோசியரிடம் தொடர்ந்து annamalai பேசி வருகிறார். ஒரு புதிய முயற்சியை அவர் ஆரம்பிக்க போறாரு. அதனால தன்னுடைய ஜாதகம் உள்ளிட்ட அவர் மிகுந்த கடவுள் நம்பிக்கை கொண்டவர். அதனால ஒரு புதிய முயற்சியை ஆரம்பிக்கும் போது என்னென்ன பண்ணலாம், எப்ப பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனையும் ஜோதிட ரீதியாகவும் இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் அவர் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு அளிக்கப்பட்டுள்ள ஜோதிட ஆலோசனையின்படி வர்ற விஜயதசமி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, வர்ற விஜயதசமிக்கு மேல உங்களுக்கு 30 வருஷத்துக்கு உங்களை அசைக்க முடியாது என்று Annamalai க்கு ஜோதிடர்கள் அறிவுறுத்தி இருப்பதாகவும், அதனால் வருகிற விஜயதசமி வரைக்கும் annamalai காத்திருப்பார். அதன் பிறகு என்ன பண்ணுவார்னா, எப்படி மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி இருந்தாலும் சிவசேனா என்ற ஒரு கட்சி அங்கே எப்படி இருக்கிறதோ, அதாவது ஒரு வலதுசாரி சிந்தனையோடு இருந்தாலும் மாநில உரிமைகள், மராத்திய மொழி, மராத்தியர்களுக்கான உரிமைகள் என்ற ஒரு கட்டத்திலே அவர்கள் உறுதியாக இருப்பது போல, இங்கே annamalai ஒரு தேசியவாதியாக இருந்தாலும் ஒரு வலதுசாரி சிந்தனையாளராக அறியப்பட்டிருந்தாலும் இங்க இருக்கிற மாநில உரிமைகள், மாநில மொழி உள்ளிட்ட லோக்கல் தேசியம் இதை பற்றியான இந்த வரையறையோடு கூடிய ஒரு புதிய கட்சியை, ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கலாமா என்ற யோசனையிலும் அவர் தீவிரமாக இருக்கிறார். அங்க எப்படி சிவசேனா இருக்கோ அதே போல இங்க annamalai சேனா, அது பேர் வந்து வேற ஒரு பேரா கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாடல், அந்த அரசியல் மாடல்ங்கிறது அங்க இருக்கிற சிவசேனா, மகாராஷ்டிரத்தின் சிவசேனா போல தமிழ்நாட்டில் annamalai சேனா ஒன்று உருவாகிற வாய்ப்புகள் மிக மிக தகைந்து கொண்டிருக்கின்றன என்றுதான் Annamalaiயுடைய வட்டாரத்தை சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வழங்குகிறேன். என்னுடைய இந்த Aara Updates சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.